வணக்கம் யூடியூபில் எக்ஸ்போர்ட் ட்ரெயினிங் ரமேஷ்குமார் சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள் ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள் இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம் முதல் கடிதம் நான் பலாப்பழம் சாகு ஏற்றுமதி செய்ய ஆர்வமாக உள்ளேன் ஏற்றுமதி செய்தால் நல்ல லாபம் கிடைக்குமா திரு ராஜசேகர் பட்டதாரி சென்னையிலிருந்து கேட்டிருக்கிறார் இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில் உலகில் பலாப்பழம் சாகுபடியில் இந்தியா சிறந்து விளக்குகிறது தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் பன்ருட்டி ஊரில் பலாப்பழம் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது பன்ருட்டி பலாப்பழம் புகழ் பெற்றது பன்ருட்டியில் சாகுபடி செய்யப்படும் பலாப்பழம் தரமாகவும் சுவையாகவும் உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது நீங்கள் பலாப்பழம் ஏற்றுமதி செய்ய அக்ரிகல்ச்சரல் அண்ட் ப்ராசஸ்டு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அப்பேடா இந்திய அரசின் வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சி கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள் நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள் நீங்கள் பலாப்பலம் தரமாகவும் சுவையாகவும் ஏற்றுமதி செய்யுங்கள் ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும் நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி நடத்தி வருகிறேன் ஏற்றுமதி பயிற்சுவலில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமான மூலமாகவும் வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி ஒப்பிலில் கற்றுத் தருகிறேன் ஏற்றுமதி பயிற்சி வப்புகள் உள்ள தேதி பற்றிய விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் வழக்கமாக கொடுத்துள்ளேன் ஏற்றுமதி பயிற்சி வப்புகள் நடைபெறும் இடம் கோவை ஏற்றுமதி பயிற்சிக்குகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும் ஆக்ஸ்போர்ட் ட்ரைனி ரமேஷ்குமார் தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒம்போது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு நன்றி வணக்கம்